அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. அதாவது பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்திகளை நாம் வச்சுக்கிடுவோம். பணம் வரணும்னு ஆசைப்படுறவங்க அந்த மேக்னட் பவர் அப்படிங்கிறத நம்ம வைக்காம எப்படி பணம் வரும்? மேக்னட் பவர் என்று சொல்ல காந்த சக்தி உங்களிடம் இருக்கணும். அந்த காந்த சக்தி உங்ககிட்ட நீங்க வச்சுக்கிட தெரியாம தான். காந்த சக்தி என்பது என்னது? நீங்கள் உங்களுடைய நினைவுகளை கரெக்டா ஒரு புள்ளிக்குள்ள வைக்கணும். பல புள்ளிக்குள்ள போயிடுறீங்க. இங்க ஒரு இடத்துல பார்க்கும்போது இங்க ஒரு பணம் வந்துருமா, இந்த செய்வோம், அங்க வரும்போது அங்க செஞ்சிருவோமா, அங்க வரும்போது அங்க அப்படிங்கிற இந்த வேவிங் சிஸ்டம் உங்களுக்கு பணத்தை வரவிடாது. ஒரே நிலைமை, ஒருவனே தேவன் ஒன்றே குலம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு நீங்கள் சொந்தக்காரராக இருக்கணும். நீங்கள் 10 விதமான கோணங்களில் 10 விதமான ஜாதக விற்பனர்களை நீங்கள் பார்த்து கொண்டு ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லத்தான் செய்வாங்க. அதான் அவங்க படித்த விதம், அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு அந்த கர்மா இருக்கிறதுனால தான் பட்டயத்தை தூக்கி ஒரு 10 பேர் வராங்க. அவர் அதில் சம்பாத்தியம் பண்றாரோ இல்லை இதை பொழப்பு நடத்துறாரு. அப்ப ஒவ்வொரு ஜோதிடரும் சொல்லுகின்ற ஒரு விதிகள் அவர்கள் கற்ற விதிகளாக இருக்கலாம், அல்லது அவர்கள் பிறரிடம் தெரிந்த விதிகளாக இருக்கலாம். அதை நம்ம யாருமே ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம். ஆராய்ச்சி பண்ணி அத்தனை பேருமே தோற்று விட்டார்கள். எதுக்கு நீ ஆராய்ச்சி பண்ணி என்ன பண்ண போற? உனக்கு வெற்றி கிடைக்குதா? ரைட்டு. தண்ணி வருது, மழை பெய்யுது, அது நல்ல தண்ணியா கெட்ட தண்ணியான்னு சோதிச்சு பார்க்கறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. மேலேருந்து வருது. அதனால இந்த பணம் ஈர்க்கும் விதியை சொல்றேன். ஆனா பணம் எந்த இடத்துல இருந்து நமக்கு நம்மளால ஈர்க்க முடியும் அப்படிங்கிறது நம்ம ஜாதக கட்டத்துக்குள்ளதான் இருக்கு. தனிப்பட்ட ஒரு நிதி, என்னுடைய சுய சம்பாத்தியம் என்பது ரெண்டாம் இடம் தான். அப்ப அந்த ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாய் இருக்கு பார்த்தீங்களா? இந்த வாயை எவ்வளவு தூரத்துக்கு சுத்தமா வச்சிருக்கணுமோ அவ்வளவு தூரத்துக்கு சுத்தமா வச்சிருக்கணும். நல்லா ஃபேஸிங், அதாவது நல்லா ப்ரஷ் பண்ணி பல் நமக்கு தெரியணும் நம்ம வாய் நல்லா சுத்தமா இருக்கு அப்படின்னு. நல்லா அழகாக பேசணும், அறிவாக பேசணும், அழகாக பேசணும், அறிவாக பேசணும், அன்பாக பேசணும், பிறரை வசீகரிக்கக்கூடிய தன்மையில் பேசணும். அப்ப ரெண்டாம் பாவம் என்ன செய்யும்? துட்டு கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
அப்ப துட்டு கொடுக்க ஆரம்பிச்சிடும். படைப்பாற்றல் என்பது 5ஆம் இடம். நீங்கள் வந்து ஒரு பொருளை உருவாக்கி பிறருக்கு கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அதை படைப்பாற்றல். 5ஆம் பாவம் மூலமாகவும் பணம் வரும். நீங்கள் ஒரு ஓவியமே வரைஞ்சி அதை விற்கீங்க, இல்லை ஒரு பொருளை வாங்கி விற்கீங்கனாலும் அது 5ஆம் பாவம் தான். அதன் மூலமாக உங்களுக்கு பணம் வரும். வேலை மூலம் பணம். 6ஆம் பாவம் என்பது வேலை மூலம். 6ஆம் பாவத்தை வந்து ஒரு மனிதன் வந்து நல்லா இருக்குன்னா அவனுக்கு வேலை மூலமாக வந்து என்ன சொன்னான்னா வந்து பணம் வந்துடும். அதுக்கடுத்து பரம்பரை நிதி என்பது 8ஆம் இடம். 8ஆம் இடத்தை நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க, அது பரம்பரை நிதி. பரம்பரையிலிருந்து வந்து ஒரு சொத்துல இருந்து ஒரு வருமானம் வந்துச்சுன்னா அது 8ஆம் பாவம். அதற்கடுத்து உயர்கல்வி மூலமாகவும் பயணத்தின் மூலமாகவும் பணம் வரும். உயர்கல்வி மூலமாகவும் பயணத்தின் மூலமாக வருகின்ற பணம் 9ஆம் பாவம். தொழில் ஆரம்பிச்சு 10 பேருக்கு வேலை கொடுத்து அதன் மூலமாக வெற்றி அடைவது 10ஆம் பாவம். சமூக தொடர்புகள் மூலமா ஒரு நிதி வருதுன்னா அது 11ஆம் பாவம். இத்தனை இடத்துல இருந்து பணம் வரும். 2ஆம் இடத்துல இருந்து பணம் வரும், 5ஆம் இடத்துல இருந்து பணம் வரும், 6ஆம் இடத்துல இருந்து பணம் வரும், 8ஆம் இடத்துல இருந்து பணம் வரும், 9ஆம் இடத்துல இருந்து பணம் வரும், 10ஆம் இடத்துல இருந்து பணம் வரும், 11ஆம் இடத்துல இருந்து. அப்ப 7 இடம் நமக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம எத்தனை இடத்தை இயக்கணும், எத்தனை இடத்துல இயக்கணும்? அப்ப ஒரு கோவிலுக்கு போனோம் என்று சொன்னாலே ஒரு பெர்ஃபெக்டா போறது கிடையாது. 4 தடவை போறது 5வது தடவை ஒரு விரக்தி ஆயிரும், அதோட நின்றுக்கிடுறது. அப்ப எந்த ஒரு காலத்திலும் 9ஆம் பாவம் என்பது கோவில், சிறு தூர பயணம். அப்ப எவன் ஒருவன் நித்தமும் ஒரு தெய்வம், வேற எங்கேயுமே போக வேண்டாம், விநாயகரை போய் பிடிங்க. 9ஆம் பாவத்திலிருந்து 9ஆம் பாவம் மூலமாக உங்களுக்கு பணம் வர்றது எப்படி வரும்லாம் சொல்ல முடியாது. என்ன காரணம் வரும். அப்ப 8ஆம் பாவத்தின் மூலமாக பணம், 8ஆம் பாவத்தின் மூலமாக பணம் எப்படி வரும்? அசிங்கமா திட்டுறதுனால பணம் வருமா? அசிங்கமா திட்டல வேண்டாம். உங்களுடைய லெட்டினை வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்க யூஸ் பண்ற லெட்டினை டெய்லி நல்லா என்ன சொன்னான்னா அலசி விடுங்க, பணம் வரும். இதெல்லாம் 100% உண்மை. அதாவது வந்து 8ஆம் பாவம் என்பது லெட்டின். அந்த 8ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய லெட்டினை வந்து எந்த ஒரு மனிதன் நித்தமும் என்ன சொல்லணும்னா கொஞ்சம் நேரம் போய் வந்து அதை கரெக்ட் பண்ணி சுத்தம் பண்ணி பெனாயில் ஊத்துங்க, பணம் வருதா இல்லையான்னு பார்ப்போம். 8ஆம் பாவம் பணம் கொடுக்கும். கோவிலுக்கு போனால் பணம் வரும். 10ஆம் பாவத்தை சுத்தமாக வைத்திருங்க. உங்களுடைய 10ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம், நீங்க ஒரு ஐடி ஃபீல்டில் கூட ஒர்க் பண்ணலாம், ஒரு ஜோதிடராக இருக்கலாம். உங்களுடைய டேபிள் முதல்ல சுத்தமாக இருக்கணும்.
நம்ம வேலை பார்க்குற இடம் போது நம்ம டேபிளே வேலை பார்க்குற இடமா மாறிடும்ல. அப்ப அந்த 10ஆம் பாவம் குப்பை கணக்காக கிடக்கக்கூடாது, சுத்தமாக இருக்கணும். உட்கார்ந்தோம்னா பார்த்தோம்னா பளீருன்னு இருக்கணும். அப்ப அந்த டேபிளை டெய்லி துடைக்கணும். தொடச்சி நல்லா நீட் பண்ணி அழகா உட்காரணும். சுத்தமாக என்ன சொன்ன, வீட்டில் உட்காந்து வேலை பார்க்குறோம். ஜோதிடர் வந்து சில ஜோதிடர்கள் அந்த இவ்வளவு பேப்பரில் வச்சு எழுதுவாங்க, அதுவே தருத்திரம். நல்ல பேப்பர் வந்து என்ன சொன்னா மெமோ போர்டு கணக்காக ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டு அழகா அதில் எழுதுங்க, பணம் வரும். சும்மா நீங்கள் குறுகிய கண்ணோட்டத்தோடு போய்கிட்டே இருந்தீங்கன்னா ஒன்றும் வராது. அப்போ 11ஆம் இடம், 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லிடும். 11ஆம் இடம் என்பது நிதி. லாபஸ்தானங்கிறது என்னது? ஒரு நிதி. எப்பயுமே 11ஆம் பாவம் இயங்க வேண்டும் என்று சொன்னால் வீட்டில் ஒரு உண்டியல் வைங்க. அது மண்ணினால் செய்யப்பட்ட உண்டியல் வைங்க. அதில் டெய்லி சாமி கும்பிடும்போது சாமி கும்பிட்டு ஒரு ரூபா காயின்ஸும் போட்டுட்டே வாங்க. 11ஆம் பாவம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அங்கே ஏதோ ஒரு சேமிப்பு இருக்குது இல்லை, லாபம் தானே. ஒரு ரூபாய் நாம் வந்து செலவழித்தால் அது 12ஆம் பாவம் விரயமாயிரும். ஆனால் 11ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதுல நம்ம பூஜை ரூம்ல அப்ப என்ன சொல்றான்னா 9 11 என்ன, 9ஆம் இடம் என்பது நம்ம பூஜை ரூம் 9ஆம் இடம். அங்க சாமி வச்சிருக்கோம், அது 9ஆம் இடம் தான். அந்த இடத்துல தானே விளக்கு பொருத்துறோம், அது 9ஆம் இடம். அப்போ 9 11 சேர்ந்ததுன்னா 9 11 சேர்ந்துருது இல்லையா? பூஜை ரூம்ல ஒரு இது பூஜை ரூம் என்பது நம்ம சாமி கும்பிடுகின்ற இடம், அது 9ஆம் பாவம். அதுல ஒரு உண்டியல் வைக்கிறது 11. 9 11 என்ன சொன்ன நட்பாகி விடும். 3 7 9 11 நட்பாயிரும். அப்ப எந்த ஒரு பூஜை அறையிலும் எந்த ஒரு மனிதனும் நல்ல அழகான செப்பு பாத்திரத்திலேயோ நல்லது மண் பாத்திரத்திலேயோ நீங்கள் டெய்லி 1 ரூபாயோ 10 ரூபாயோ உங்க தகுதிக்கு தக்கன போட்டு வாங்க. கண்டிப்பாக என்ன சொன்னா அது நிறையிற வரைக்கும் பாருங்க. நிறையிற வரைக்கும் பார்த்துட்டு என்ன சொன்னா அந்த காசை வந்து நம்ம என்ன செய்யணும், ஏதாவது வந்து என்ன சொன்னோம்னா ஒரு கோவில் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்க செலவழிச்சு பாருங்க. கண்டிப்பாக என்ன நடந்துரும், பண வருவாய் வந்துடும். அப்ப எதுலையுமே வராது அப்படின்லாம் சொல்லவே கூடாது. அப்ப என்ன சொல்றான்னா எந்த ஒரு மனிதனும் ரெண்டாம் பாவத்தை இயக்கணும். சோறு சாப்பிடுறது ரெண்டாம் பாவம். எந்த ஒரு மனிதனும் டெய்லி வந்து என்ன சொல்றா, அவல் இருக்கு இல்லையா, அவல், வெள்ளை அவல். வெள்ளை அவல் என்பது சந்திரன், ரெண்டாம் பாவம் என்பது வாயு. அந்த வெள்ளை அவலை எடுத்து வந்து என்ன சொன்னா கொஞ்சம் நீங்கள் எப்பயுமே உட்கார்ற இடத்துல கொஞ்சம் வச்சுட்டு எப்பயும் போட்டு லைட்டாக மெஸ். ஏன்னா அது சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து என்ன சொன்னா கார்போஹைட்ரேட் இருக்கிறதுனால அது பிரச்சனைக்குரியதாக வந்துடும், வராது.
அதாவது வந்து ரெண்டாம் பாவம் என்பது தனஸ்தானம், ரெண்டாம் பாவம் என்பது வாய், ரெண்டாம் பாவம் என்பது உணவு. அப்ப ரெண்டாம் பாவத்திற்குண்டான உணவு என்று சொல்லக்கூடியதுல நம்ம அடிக்கடி திங்க முடியாது. ஏன்னா அவல் எடுத்து என்ன வாயில போட்டு மெல்ல லைட்டா வந்து நாக்குல பட்டுச்சுனாலே அது நமந்துரும். நமந்த பிறகு அதோடைய அந்த உமிழ்நீரை நீங்கள் வந்து செயல்படுத்த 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 அப்படியே பண்ண பண்ண பொருளாதாரம் வரும். எப்பயுமே ஏதாவது என்ன சொன்னான்னா ரெண்டாம் பாவம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அரிசி இருக்கு இல்லையா, அரிசியை நீங்க என்ன சொன்னா வறுத்து வச்சுக்கணும். அரிசியை வறுத்து வச்சுட்டு என்ன சொன்னா நம்ம டேபிள்ல வச்சுக்கணும். அதுக்காக வந்து போட்டு மொங்கெல்லாம் பொங்கக்கூடாது. ரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய வாய் எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து செயல்பாட்டில் இருக்கணும். அவ செயல்பாட்டில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு 4 அரிசி எடுத்து வாயில போட்டு என்ன சொல்றான்னா வறுத்த அரிசியை எடுத்து வாயில போட்டு என்ன செய்யணும், அதை மெல்ல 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 கண்டிப்பாக நல்லா இருக்கும். சரி, இது வந்து நமக்கு லாய்க்கிட்டு வராது அப்படின்னா ஒரு கண்ணாடி டம்ளர்ல வந்து தண்ணி வச்சுக்கிடுங்க. கண்ணாடி டம்ளர் தண்ணி வச்சுட்டு இருந்தேன் சார், அதை அடிக்கடி என்ன சொன்னான்னா கிளாஸ் கிளாஸாக குடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு சப்பு சப்பணும், அதுக்கடுத்து வச்சிடணும், அதுக்கடுத்து ஒரு சப்பு சப்பணும் வச்சிடணும். இப்படி பண்ணினாலே ரெண்டாம் பாவம் வேலை செய்யும். எப்பயுமே என்ன சொன்னோம்னா குலதெய்வம் படம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை படைப்பாற்றலுக்கு உரியது வந்து குலதெய்வம் தான். அந்த அஞ்சாம் பாவம் வேலை செய்யணும். குலதெய்வம் படம் வந்து வீட்டில் வச்சிருக்கணும். குலதெய்வத்தம் சார்ந்த விஷயத்தில் எப்படி வச்சுக்கணும்னு ஒரு இது போட்டேன். நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இறந்தோர்கள் தான் உங்கள் குலதெய்வமாக இருந்தால் அதனை எழுதித்தான் வைக்கணும். அதே சமயத்தில் வந்து இறை சக்தியை தான் எங்கள் இதில் முன்னோர்கள் வந்து சிவனையோ பெருமாளையோ ஏதோ பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்கன்னு என்ன செய்யணும்னா நீங்கள் வச்சுக்கிடலாம். அப்போ அது உங்கள் பார்வையில் படும்படி வைங்க. வச்சா படைப்பாற்றல் என்று சொல்லக்கூடிய அந்த படைப்பாற்றல் என்று சொல்லக்கூடிய ஒரு உந்துதல் சக்தி உங்களுக்கு கிடைத்து நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க, அதன் மூலமாக ஒரு வருமானம் கண்டிப்பாக வரும். இதெல்லாம் வந்து வருவதற்குண்டான இதெல்லாம் ஆக்ஷன் கொடுக்கணும். அதற்கடுத்து எப்பயுமே செப்பு பாத்திரத்துல வந்து தண்ணி வைக்கணும். செப்பு பாத்திரத்தில் வந்து என்ன சொன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஒரு செப்பு பஞ்சபாத்திரம் இருக்குல்ல, அதுல வைங்க. அதில் வச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது அந்த செப்பு பாத்திரத்தில் இருக்கிற தண்ணீரை சூரியனை பார்த்து அதற்கு சமர்ப்பணம் பண்ணுங்க. அது உங்களுக்கு பண வருவாயை கண்டிப்பாக கொடுக்கும். சுண்டு விரலில் வெள்ளி மோதிரம் அணியுங்கள். சுண்டு விரலில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வெள்ளி மோதிரம் அணியுங்கள். வலது சுண்டு விரலில் தான் அணியணும். இது பொருளாதார மேன்மையை கண்டிப்பாக கொடுக்கும், நல்லா இருக்கும். உணவு தானம் ஒரு வயிற்றுக்கு ஒரு நாய்க்காவது அல்லது ஒரு குரங்குக்கு கூட வந்து என்ன சொன்னா ஒரு நாளைக்கு ஒரு உணவு தானம் பண்ணிருங்க. எப்பயுமே வீட்டை வந்து சுத்தமாக வச்சிருக்கணும். குபேர வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். குபேர வழிபாடு பண்ண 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 வெற்றி கிடைக்கும். கருப்புற நாய்க்கு வந்து பிஸ்கட் போட்டால் பண வரவு வரும். இதெல்லாம் வந்து பரிச்சித்து பாருங்கள், நடக்கும். சமையல் அறையில வந்து ஒரு பாத்திரத்துல வந்து என்ன சொல்றான்னா, மண் பாத்திரத்தில் மண் சட்டி இருக்கும் இல்லையா, அதை நிறைய உப்பு வச்சிருக்கணும், உப்பு வைக்கணும். அதுக்கடுத்துல வீட்டில் பணம் வைக்கின்ற இடத்துல ஒரு சின்ன கண்ணாடி வைங்க, திறந்தவொடனே உங்க முகம் தெரியணும். இதெல்லாம் உண்மையானா 100% உண்மை. வீட்டில் எப்பயுமே பூஜை அறையில தேங்காய் கும்பத்தை வச்சிருக்கணும். தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு கும்பத்தை வச்சுக்கணும். ஒரு 10 நாளைக்கு ஒருக்க மாற்றலாம், ஒரு வாரத்துக்கு ஒருக்க கூட மாற்றலாம். அப்போ அந்த தேங்காயில் வந்து குடுமி இருக்கும், 3 கண்ணு இருக்கிறதுல ஒரு கண்ணை மட்டும் என்ன சொல்லலாம்னா வந்து தெரிகிற மாதிரி அந்த தேங்காய் குடுமியை நைஸாக எடுக்கணும். எடுத்து ஒரு ஒத்த கண்ணு தேங்காய் வந்து வீட்டில் கும்பமாக வைத்தால் கண்டிப்பாக நன்றாக பணம் வரும். இதெல்லாம் மனிதன் நடைமுறைப்படுத்தணும். இதை கேட்டுட்டு விருப்பப்படுறவங்கள வைங்க. ஆனால் இதை கண்டினியூவாக பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு வெற்றி கிடைச்சிடும். கண்டினியூ இல்லாமல் நம்ம வந்து வேவிங் சிஸ்டம் ஆஃப் மைண்டு, அந்த வேவிங் சிஸ்டம் ஆஃப் மைண்டுக்குள்ள நீங்கள் போயிட்டீங்கன்னா என்றைக்கு இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்க முடியாது. ஒரு கட்டுக்கோப்புக்குள் வாருங்கள், ஒரு வட்டத்திற்குள் வாருங்கள். வந்தீர்கள் என்று சொன்னால் ஜெயிக்கலாம். பலவித கர்மாக்கள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து என்ன சொல்ல நடந்துகிட்டே தான் இருக்கும், எல்லாம் நடக்காமலாம் இருக்காது. ஆனால் நமக்கு பிடித்தமானதை எதுவோ அது நமக்கு பிடிச்சமானதை வந்து நாம செய்ய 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 அது வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களை வெற்றி பாதைக்கு கண்டிப்பாக கொண்டு போய் விட்டுரும். இல்லைன்னா நீங்க என்ன சொன்னான்னா கடைசி வரைக்கும் என்ன சொல்லலாம்னா இதை கொஞ்ச நாள் செஞ்சு, அதை கொஞ்ச நாள் செஞ்சு, அதை கொஞ்ச நாள் பார்த்து, அதுக்கடுத்தது பார்த்து 10 பேருடைய கருத்துக்களை நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வந்து எந்த கருத்துக்குமே ஒத்து போக முடியாது. உங்களுடைய முடிவுதான் இறுதியானது. மனித வாழ்க்கையில் தான் தனி மனிதன் எடுக்கின்ற ஒரு முடிவு ஸ்டெவனா எடுத்துட்டானா யாருடைய முடிவும் தேவையே கிடையாது. அதனால நீங்கள் தான் பெரியவர். உங்களை தவிர யாரையும் பெரியவரா நீங்க நினைச்சிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, அப்ப நீங்கள் பலவீனமானவர்கள் என்ற அர்த்தம். நீங்கள் எப்படி பலவீனமாயிடுறீங்க, எனக்கு நீங்க தான் எல்லாம், எனக்கு நீங்க தான் எல்லாம் அப்படின்னா அது முதலில் உங்களுடைய தோல்விக்கு அறிகுறி. எனக்கு நான் தான் கிங், எனக்கு நான் தான் கிங்குங்கணும். எனக்கு நீங்க தான் எல்லாம், நீங்க தான் எல்லாம் வழிகாட்டி, நீங்க தான் வழிகாட்டினா அப்போ உனக்கு மூளை மண்டையில் இருக்கிற சரக்கு எங்க போச்சு? நாமளும் சிந்தனை பண்ணணும். சிந்தனை பண்ணாதான் வெற்றி கிடைக்குமே தவிர சிந்தனை பண்ணாமல் நம்மளுடைய இறுதி முடிவே வெற்றியை கொடுக்கும். பிறருடைய இறுதி முடிவு நமக்கு வெற்றியை தராது. அவர்கள் அவர்களுடைய வெற்றிக்கு வழிவகுத்துக் கொள்வார்கள். உங்களுடைய வெற்றி பிறரிடம் இல்லை, உங்களிடமே இருக்கிறது. இதுதான் சாஸ்திரம் சொல்லுகிறது என்பது நிதர்சனமான உண்மை என்று கூறி, இதுதான் பண ஈர்ப்பு விதியின் ரகசியம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிபாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.